ஏய் கிழவி, அயன்கார வண்டி என்ன உன்கிட்ட நூறு ரூபாய் கொடுத்து பொட்டலம் வாங்கிட்டு வர சொன்னாரு.
பொட்டலம் வாங்க வந்த ஆளை பாரு, பொட்டலம் இல்ல கிட்டலம் இல்ல, போடா.
ஏ பாட்டி, உங்ககிட்ட தானே வாங்கிட்டு வர சொன்னாரு.
அந்த அயன் வண்டிக்காரன் வரட்டும், பாத்துக்கிறேன். ஹலோ, நான் வந்துட்டேன்.
நாங்க வந்துட்டோம், வரசாவா? சரி.
என் மைனரு வண்டி எடுறா, வந்துட்டாங்களா?
ஏ பாட்டி, பொட்டலம் கொடுத்துட்டு போ.
இன்னுமா நிக்கிற? எடுப்பட்ட பையன் போடா. பொட்டலம் கேட்க வந்த ஆளை பாரு, ஏடுறா வண்டியை.
இந்த கிழவி சரக்கு புடி, பணத்தை எடு.
ஏன்பா இப்படி வந்ததும் அவசரப்படுற?
எடு கிழவி,
ஏன் இப்படி பறக்கிற?
சீக்கிரம் எடு.
இந்தாப்பா புடி, போயிட்டு வா.
சரியா இருக்கா?
ஆ சரியா இருக்கு, அவ்வளவுதான்.
அவ்வளோதானா? சரி வரேன், வா வா போ மாப்ள.
யார்ரா?
அண்ணன் கூப்பிடுறாரு.
சரி பேசு.
அண்ணா.
ஜெகனு, கிளைக்கு சரக்கு கொடுத்துட்டியா?
ஆ சரக்கு கொடுத்துட்டேண்ணா.
சரி, முத்தம் சுட்டு சீக்கிரம் வா, அண்ணன் உன்னை வர சொன்னார்.
சரிண்ணா வரேன்.
என்னவா?
கிழவிக்கு சரக்கு கொடுத்துட்டானாரு, உன்னை அனுப்பிச்சு விட்டு என்னை வர சொன்னார்.
ஓ சரி சரி. டேய் மாப்பிள்ள, இன்னைக்கு செவனை கொடுக்குற வேலை மட்டும் தானே?
ஆமாம் மாப்ள, முடிச்சு சீக்கிரம் வந்துரு.
யார் யா வர்றது?
நான் தான் வர்றேன். என்னப்பா?
எப்பவும் போல சோழ வந்த வளைவில வந்து வாங்கிக்க. சரி போ, கிளம்பு.
பார்த்துண்ணா. சரி மாப்ள, பார்த்து போ, சாயங்காலம் பார்க்கலாம். வரட்டா?
சர்றா மாப்பிள்ள. இந்தாங்க தம்பி.
சவலை எங்கே இருக்க?
வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன்.
கம்மாமேட்டுக்கு வந்துரு.
சரி அங்கேயே இரு, வந்துடுறேன்.
வா முத்து.
என்ன சவலை?
நிறுத்து முத்து. என்ன முத்து ரொம்ப டயர்டா இருக்க?
பின்ன இவ்வளோ தூரம் வண்டியில் வந்தால் டயர்டாக இருக்காதா? இந்தா சரக்கு பிடி, பார்த்து சரட்டை சரியாக இருக்கான்னு பார்த்துக்க.
ஏய் சரி நீங்க போங்கடா.
இந்தா.
சரியா இருக்கான்னு பாத்துக்கப்பா.
என்னப்பா எங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கையாக இருக்க? எனக்கு நம்பிக்கை இருக்காதா? சரி வரட்டுமா?
சரி, போகும்போது எங்களை முக்கில் இறக்கி விட்டு போ.
இறக்கிங்க வாங்க.
டேய் போட்டேன முத்து எவ்வளோ டயர்டா இருக்காப்ல, நீ வண்டி ஓட்ட மாட்டியா?
அதுவும் சரிதான் முத்து, தள்ளுப்பா நான் ஓட்டுறேன்.
குடு முத்து.
யார் ஓட்டினா என்னப்பா, வா பார்த்து.
உட்காருப்பா சவல.
கரெக்டா பார்த்து போ. கரெக்டா
ம் சரி. சவல குழி இங்க இருக்கு, இங்க வா.
இந்த பக்கம் சாவுங்க. போற என்னடா புலி எல்லாருக்கும் ஆறு அடி தான் நாலு அடியில் தூக்கி போட்டுருக்க.
போடு மண்ணு போடு.
புழு தொலைச்சி சாவுங்க. போற மண்ணை போடுற
போடு போடு.
கரெக்டான இடத்துல தான் கிடக்கு. போற சீக்கிரம் வாடா. சிரட்டை வண்டியை பெட்ரோல் ஊற்றி ஏறிச்சிடா.
சவல
ஏறு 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 ஏறவங்களாம் சில்லற வச்சு ஏறுங்க. ஏறுமா. வளவளன்னு பேசக்கூடாது, கூடையை வச்சுட்டு பாதையில் நிற்கக்கூடாது.
இப்படி படியில் நின்று வழியை மறிச்சுக்கிட்டா நான் எப்படி ஏறுறது?
முன்னாடி தள்ளி வாங்கி போ.
வழியை விடு.
போகலாம் போகலாம் போகலாம். ரைட் போத்தா, வயசு பொண்ணு மாதிரி படியில் நின்றுக்கிட்டு.
போயிட்டு தானே இருக்கேன்.
இதோ அப்படி என்னடா தனித்தனியாக உட்காந்துருக்கிய, சண்டையா? பாத்துரா, வேற ஒருத்தன் டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறேன். நிறைய பேர் இதே வேலையை அலையிறாங்கடா. டிக்கெட் டிக்கெட்
ஒரு டிக்கெட் கொடு.
எல்லாம் நோட்டாக கொடுத்தா நான் சில்லறைக்கு எங்கேயா போகிறது? என்னடா உன் மாப்பிள்ளை இல்லையா?
கொஞ்சம் வெயிட் பண்ணு, பாண்டி வந்துடுவான்.
உன் மாப்பிள்ளை பங்காளிக்கெல்லாம் வண்டியை வெயிட் பண்ண முடியாது, ஏற்கனவே அரை மணி நேரம் லேட்டு. இந்த வந்துட்டான்ல.
அடியே என்ன ஏற முடியாதுன்னு பாத்தியா? என்ன மாப்பிள்ள வருவேன்னு சொல்ல மாட்டியா?
எங்க பாண்டி நம்ம சொன்னா கேட்குறான், இவனுக்கு நம்ம யாருன்னு காட்டணும் பாண்டி.
ஏப்பா டிரைவரு, நீ ஓட்டுற வேகத்துக்கு இவன் என்ன வந்து ஏறுறது? நானே ஓடி வந்து ஏறிருப்பேனே.
ஏ கிளவி, ஓடுற பஸ்ஸில் ஏறணுன்னா நீ எல்லாம் டயருக்குள்ளே தான் கிடப்ப.
இந்த ஆயத்தை வச்சு கோந்தாலும் தேங்காய் உடைக்கிறேன்.
போட்டேன்னா அவன் எதுக்குடா நிற்கிற பஸ்ஸில் ஏறி இருக்கான்?
வா பாத்தியா மாப்பிள்ள, காலையிலே இழுவிய சொர்க்கத்துக்கே போய்க்கிருக்கேன் மனுஷன்.
வேணுமா?
ம் எங்ககிட்டே வா. என்ன மாப்பிள்ள ஆள் ரெண்டு நாளா டுட்டோரியல் பக்கமே ஆளை காணா.
என் ஆளை பார்க்க போனேன்.
என்னது ஆளை பார்க்க போனியா? நீ எப்படா ஆளு பிடிச்ச?
ஆமாம் மாப்ள.
நடத்து நடத்து, உன் காட்டுல மழை தான். ஆ எதுக்கு இப்படி எப்படி இருக்கா போன?
ஒன்று ரெண்டு மூணு நம்மால் வருது பாண்டி மலர காணோம்.
டேய், நான் ஓலை காணோன்னு பார்த்துட்டு இருக்கேன், நீ போய் இதை.
அது இல்லை மாப்பிள்ள, இந்த பிள்ளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. மலரு காலையில பஸ்ல பார்த்தேன், ஆளை காணா. ம் அந்த சூனியா வருது, அந்த பிள்ளைகிட்ட கேட்டால் தெரியும். வா.
என்ன வாழை காணாமா?
அம்மா
ஸ்கூலுக்கு வரல.
ஏன் தெரியலையா?
தெரியலையே.
சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
சரி நான் வரேன்.
டெய்லி டுட்டோரியல் போன்னு நம்மளை கொண்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டாவது எழுதி இந்த பண்டா இந்த வருஷமாக பாஸ் ஆகிடலாம் நம்மளும் நினைக்கிறோம். நடக்குமா பார்க்கலாம் என்னன்னு.
என்னடா பாண்டே, இந்த தடவை பாஸ் பண்ணிடுவியா?
ஆ சத்திய சோதனடா ராமா. டேய் எல்லா கல்லு ஒசறதுக்கு நீ எல்லாம் என்ன பேச்சு பேசுற? மரியாதையா ஓடி போயிரு.
நீ பேசுற பார்த்தா இந்த தடவை பாஸ் பண்ணிருக்க மாட்டே போல இருக்க.
போடா, தூக்கி போட்டே மிச்சம்டா.
அதே பத்து வருஷம் பால் படித்தாலும் பாஸ் ஆக மாட்டேங்க.
போடா போடான்றேன். நேரம்டா, எவன் வேணாலும் நம்மளை கேள்வி கேட்கணும் ஒரு வரமுறையே இல்லாமல் போச்சு.
என்னடி சரசு, என்னத்தை தேடி வர?
வீட்டுக்கு வெளியில ஒரு அண்டா வச்சிருந்தேன், பித்தாள அண்டா, அதை காணோம்.
ஆ ஆ
என் புருஷனுக்கு தெரிஞ்சா கொண்டே போடுவேன்.
போன வாரம் கூட இப்படி தாண்டி நம்ம வீட்டில் ஒரு வாளியை காணும். வர வர நம்ம ஊரில் களவாணி பையத்தொல்லை அதிகமாக போச்சே.
ம் நம்ம எங்கேயா வச்சிருக்க ஐம்பது நூறு தான் அட்டை போடுவான். இவங்க என்னமோ சட்டி மானியம் காணான்றாங்க.
அந்த திருட்டு பையன் மட்டும் கிடைச்சா மொத்து மொத்துன்னு மொத்தி விட்டுருவேன்.
ஏண்டா வந்த உடனே ஊர் சுத்த கிளம்பிட்டியா? காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போடா.
எனக்கு வெளியே வேலை இருக்குமா, நான் போயிட்டு வரேன். நான் சைக்கிள் எடுத்து போகிறேன். என்னடா என்ன அழக்கானமேன்னு பாரு.
சைக்கிளை குடுண்ணே, ஃப்ரெண்டு வீட்டு வரைக்கும் போயிட்டு புக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் மூக்கு உயர்த்துருமே. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீ நடந்து போய் வாங்கிக்க.
பெரிய இவர் இவரு வெட்டி முறிக்க போறாரு. சைக்கிளை வச்சு நடந்து போடா.
ம் ம் இந்தா, ஒரு பெரிய ஹைகோர்ட் ஜட்ஜு முல்லை பெரிய பிரச்சனை தீர்த்து வச்சிட்டாரு.
அண்ணே ப்ளீஸ்ண்ணே குடுண்ணே.
மெய் அந்த காலி தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கணும் கூத்து. என்ன ஆச்சு தாத்தா உடம்பு சரியில்லையா?
வா பாண்டி, நேத்து ராத்திரில இருந்து நல்ல ஜுரம், அதான் பத்து போட்டிருக்கேன். இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. இருங்க மாமா, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம் ம் ரோட்டில் பார்த்தாலே நம்மளை அந்த முறை முறைக்கும். இதில் வீட்டு வாசல் வேற கட்டை போட்டு உட்கார வச்சுருக்காங்க. ம் ஆ உள்ள நம்ம ஆள் இருக்கா இல்லையா?
இந்தாங்க மாமா, தண்ணி குடிங்க.
ம் எங்கே மலரக்கானா?
கோயிலுக்கு போயிருக்கா.
கோயிலுக்கா? ம் சரி, நானும் அப்படியே கிளம்புறேன், எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு.
இரு பாண்டி, டீ போட்டு கொண்டு வரேன்.
ஐயோ இல்லை இருக்கட்டும், இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிறேன். நான் வரேன் வரேன் தாத்தா.
சரி.
பெருசு முறைச்சு தான் கொள்ளணும், இருமி கொள்ளுதுடா. என்ன மலரே, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் ஸ்கூலுக்கு லீவ் போட்ட?
ம், சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
ம் நானும் லீவ் போட்டிருப்பேன்ல.
ஆமா, லீவ் போட்டிருப்பேன். மூணு வருஷமா பிளஸ் டூ எழுதிட்டு இருக்கேன்.
ம்
இந்த வருஷமாவது முடிக்கணும்னு உள்ள போய் சாமி கிட்ட வேண்டிட்டு வா.
ஆ ஆ அதான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல,
என்னடா சொல்ற?
என் சாமியே நீ தான்.
ஏய் உன்னா.
ஏய் மாட்டிக்கிட்டியா?
வாங்கண்ணே. வணக்கம்ண்ணே.
சரக்கெல்லாம் காஞ்சிருச்சுல, மூட்டை கட்டி வை.
காஞ்சிச்சுண்ணே. சரிங்கண்ணே.
ஆமாண்ணா. எப்படிண்ணா இருக்கு?
நல்ல சரக்கு தான்டா, பாரு.
தரமா இருக்குண்ணே.
ஜெகனே, மனோஜுக்கு சரக்கு எடுத்து வச்சிட்டியா?
அண்ணா. ஆ அண்ணா எடுத்து வச்சிட்டேண்ணா.
ஆ, எவ்வளோ தேரும்?
சீக்கிரமா அழுங்கப்பா.
நூற்றம்பது கிலோ தேரும்ண்ணே.
நூற்றம்பது. சங்கிலி, இதெல்லாம் விற்று உடனே காசாக்கிடு.
அண்ணே சரிண்ணே, வித்து காசாக்கலண்ணே.
ஏய், இதெல்லாம் சீக்கிரம் எடுத்துட்டு வா, போகலாம்.
மணி பத்திரம், சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்கண்ணே.
வெளியாளுங்க யாரும் உள்ளாரம் பார்த்துக்கடா. பிரச்சனைனா தகவல் அனுப்பு.
நீங்க இருக்கிறப்ப எங்களுக்கு என்னென்ன கவலை?
சரி போ.
சரிண்ணே.
சரக்கெல்லாம் நல்லா கட்டியிருக்கீங்களாடா? கிளம்புங்க. போ போ. பார்த்து வாங்கடா. வா வா.
வா வா, சீக்கிரம் வா. இதோ வரேனே.
மேலே போகும்போது எங்கடா போன?
பக்கத்துல தானே போயிருந்தேன்.
இனிமேல் பேடுறதுக்கு மோடுறதுக்கு மட்டும் தான் இந்த இடத்த விட்டு போகணும். எங்கேயாவது போனால் தொலைச்சிருவேன். போ.
அடிங்.
இதுதான் கடைசியாக இருக்கணும். கொன்றுவேன். பார்த்து போ.
வரேன்டா.
வண்டி ஏறுடா.
என்ன ஏன் மனோஜ் எப்படி இருக்க?
வணக்கம் சங்கிலி, நல்லா இருக்கேன்.
அண்ணே
வாப்பா.
வாங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
என்ன மனோஜ், ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேனா?
நல்லா இருக்கியாண்ணா? ஆண்ணா இந்தாண்ணா பணம்.
நீ கேட்ட சரக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு போ.
அண்ணே பாத்தியா, எப்போ ஆள் தான் கொண்டாந்து கொடுப்பாங்க, இப்போ என்ன கொண்டு போய் சொல்கிற?
ஏன் பயமாக இருக்கா?
எனக்கா பயம்? பயந்தா தொழில் செய்ய முடியுமா? வாள் முத்து கரெக்டாக சரக்கு நான் சேர்த்துட்டு இருந்தா அவன் ஆளே காணா. யாரும் அவனை சம்பவம் பண்ணிட்டாங்களா? தெரிஞ்சா சொல்ல, போகிற போக்கில் போட்டு போகிற.
என்ன மனோஜ்,
உன் விசுவாசம் எனக்கு புரியுதியா, அதை நான் பார்த்துக்கிறேன். நீ போ, சரக்கு ஒன்று வந்து சேரும்.
சரக்கு கரெக்டாக கொண்டாந்து சேர்த்துணும்னே.
செவலை திரும்பி சரக்கு கேட்டானடா,
இன்னும் கேட்கலண்ணா.
அவனை தேடிட்டு தானே இருக்கோம், இன்னும் மாட்டலண்ணே.
பார்த்துக்கலாம் வா.
வணக்கம் சார்.
என்ன எஸ்ஐ?
ஆ வணக்கம் மாசானா, வாப்பா.
வா பீட்டர்.
அப்புறம் தொழிலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வணக்கம்ப்பா.
ஏதோ உன் டிபார்ட்மெண்ட் புண்ணியத்தில் போயிட்டுருக்கு.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயமா நானே கால் பண்ண நினச்சிருந்தேன், நேரில் பார்த்துட்டேன்.
சொல்லு, என்ன விஷயம்?
நம்ம ஏரியாவில் இது வரைக்கும் டிஎஸ்பி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ புதுசாக டிஎஸ்பி அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அவர் யார் எப்படிப்பட்டவர்னு தெரியாது. அதனால் எதுக்கும் உன்னோட சரக்கெல்லாம் சீக்கிரம் காலி பண்ணிட்டா நல்லாயிருக்கும்.
எல்லாம் காசு வாங்குறவங்க தானப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் நம்ம ஏரியாவில் சரக்கெல்லாம் நல்ல ரேஞ்சில் போயிட்டுருக்குப்பா, நம்மளையும் கொஞ்சம் சேர்த்து பார்த்துக்கிறது.
இதில் மட்டும் குறியா இருங்க,
<laughs>
வரும் போ.
சரி வரேன்.
சரிங்க சார், வரேன் சார்.
வரேன் சார்.
வாப்பா.
வானே,
வணக்கண்ணே.
எப்படி இருக்கையா?
நல்லா இருக்கண்ணே.
ஆமாம், நேற்று தான் ஆண்டிப்பட்டிக்கார பசங்க போட்டு அடிச்சு விட்டியாமே, பாத்தியா? உன்னை தான் சம்பவம் பண்ண போகிறாங்க.
அண்ணே நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்னண்ணே பயம், பார்த்துக்கலாண்ணே.
நம்ம பண்ணுற தொழில் தப்பான தொழில். சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
சரி வரேண்ணே.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கய்யா.
வாப்பா, இப்பதான் வாரியா?
என்ன ஆத்தா, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்ப்பா.
அண்ணே கொஞ்சம் தண்ணி கொடுங்க அண்ணி.
போய் தூங்க வேண்டியதானே.
போர்வதாப்பா மடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம் அண்ணி.
வாங்க.
கொடுங்க.
உடம்ப பார்த்துக்கோ ஆத்தா.
சரிப்பா.
வணக்கம் அண்ணி.
வணக்கம்ப்பா.
குட்ரா பணத்தை உள்ளவை.
சரிங்க.
ஏப்பா, கஞ்சா வித்து வித்து பணத்தை கொண்டாந்து கொடுக்குற, அந்த பிள்ளை வாங்கி வாங்கி வைக்குதுல்ல.
இந்தாங்கண்ணி.
பேசாம இருங்க அத்தா, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சொன்னா கேளுயா, இந்த நார பொழப்பு வேணாம்ப்பா, உழைச்சி சாப்பிடுவோம்.
எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ஆத்தா, நீ ஒன்றும் வருத்தப்படாத. இருங்கடா, சட்டையை மாற்றிட்டு வந்துடுறேன்.
சரிங்கண்ணா. சரிண்ணா.
என்ன ஆத்தா நல்லா இருக்கியா?
போடா, நீ இருக்க தொட்டி நானும் என் மகனும் நல்லா இருக்கிறது எப்படி?
ஏ ஜெகனே, இதுக்கப்புறம் இங்கே உட்காந்தா ஆத்தா கச்சேரி வச்சிரும், நம்ம போவோம்.
போங்க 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 போங்க.
கொல்ல போகிறவனே.
என் வயிற்றுல பிறந்ததும் சரியில்லை, வீட்டுக்கு வந்ததும் சரியில்லை.